வரும், இன்னும் ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் வரும்.
மாட்டை மட்டுமே எடுக்கும்.
அண்ணாச்சி கோவப்படாதீங்க, பொறுமை. இரியா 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 வருங்கள.
வெள்ளப்பாண்டி நம்ம மாடு வருதாப்பா தம்பி? வெள்ளப்பாண்டி மாடு வருதா? சரி சரி. டபுள் செவல முத்துஸ்ரீ மூலக்கரை.
விட்டாங்க விட்டாங்க.
பாதுகாப்பு தான் முக்கியம். விட்டாச்சு விட்டாச்சு. அந்த ஆமா, அங்கிட்டு இங்கிட்டு மாட்டோம் கண்டி தானையா. சட்டம் சட்டம் எல்லா இடத்துலையும் பறக்கும்ல.
சேட்டை.
ஏ ஒழிக்க ஒழிக்க மொத்தம் ஒழிக்க. முதலாவது தூத்துக்குடி மாவட்டம் மொத்தப்பினார வட்டம் முப்பிலிபட்டி முப்பிலிபட்டி தேவேந்திர வேளாண் சமுதாயத்திற்கு போட்டியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சதுரமாரியம்மன் மற்றும் உச்சிரிமாரியம்மன் மற்றும் முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மாட்டு எல்கை பந்தயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு தட்டாஞ்சிட்டில் முதலாவதாக தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா பவிவசம் பவிவசம் எட்டிப்பட்டி பவிவசம் எட்டிப்பட்டி ஹரிச்சந்திர தேவர் துணை நந்தகுமார் மணக்கரை நந்தகுமார் மணக்கரை.
ஆ ஆ ஓடிக்க ஓடிக்க. விட்டுரு மொத மாட்டு. பைக்ல இந்த வாரத்துல எதுக்கு வந்த அந்த ஒரு ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணியா மொத மாட்டு விடியா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை பிரதிமா குட்டி மேல மீனாட்சிபுரம் பிரதிமா குட்டி மேல மீனாட்சிபுரம் மேல மீனாட்சிபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவது கடுமையான போனது. இரண்டாவதாக ஆறுகளின் ஏசி ஆறுகளின் ஏசி மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் விக்னேஷ் பாண்டி விக்னேஷ் விக்னேஷ் பாண்டி பாண்டி.
கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா, அவ்வளோதான்.
நந்தகுமார் வடகரை நந்தகுமார் வடக்கு
ஏ
முனைய நேரம் விட்டான்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு, இல்லை போவோம்.
முன்னாடி மாடு வரணும்.
வரணுமா? ஓட்டு ஓட்டு ஓட்டு. இதான் என் செட்டு. போலீஸ்காரர் வந்துட போறாருயா.
நம்ம கொடியில முன்னாடி திரும்பிடும்.
ஆ ஆ சரி சரி, ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
இல்ல ஏன்னா கொடி பக்கத்துல
என்ன இவங்க திருக்கிட்டாங்க? அவன் நேரம் ஆயிடுச்சு இல்லையா? அவ்வளோதான், ஓட்டிக்கோ போ முன்னாடி.
கேட்டை திறந்து உள்ள போயிட்டு
சரி, அவ்வளோதான். ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ரெண்டு மூணு நாலு இதான் ரெண்டு மூணு நாலு.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை, இதான் மொத மாடு.
இல்ல டபுள் காரி ரெண்டு போயிட்டு.
எங்கேயா போகுது?
ஏ அது ரெண்டு வாங்கி
ஓ அவங்களா? ஏய் மெதுவா மெதுவா, ஏன் வேகமா வராரியா?
அது போயிடுச்சாயா?
வரிசை கட்டிக்க, இடது பக்கம் போ, இடது பக்கம், இடது பக்கம் போ, வரிசை கட்டிக்கோங்க, வரிசை கட்டிக்கோங்க. இப்ப பாரு யார் ரெண்டு மூணு யாரு பாரு கணக்குல ரெண்டா யாரும் பாரு. காத்து ஒரே பக்கம் அடிக்காது, சுத்தி சுத்தி அடிக்கும்.
சீர்மாடி
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஏ அதெல்லாம் ஏத்திடுவாங்க.
நம்ம தான் அப்படி கூடி கொண்டு வர சொல்லியிருக்கோம். பாருங்க, ஏத்துல இதுல எப்படின்னு தான்.
ஒரு வீடியோ நின்று போயா, ஒரு வீடியோ நின்று போயா. சரி ஓட்டு ஓட்டுயா.
எங்க எடுத்து வச்சுக்கோ. வர மாட்டேன் எடுத்துமா கட்டி முன்னாடி.
ம் எடுத்துருவோம். ஆமாம் ஆமாம்.
இரண்டாவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆந்திரன் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ், மாரிமுத்து நினைவாக விக்னேஷ், விக்னேஷ், விக்னேஷ்.
ஓட்டு ஓட்டு.
ஓட்டி வருகின்ற ஜாரதி எதிரைப்பட்டி சமுத்திரகனி.
விட்டுரு விட்டுரு.
விக்னேஷ் பாஞ்சை விக்னேஷ் பாஞ்சை ஓட்டி வருகின்ற சாரதி இரணைப்பட்டி சமுத்திர கனி. நான்காவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை நாகராஜ் ஐயனார் துணை செல்வ மணிகண்டன் தொட்டம்பட்டி செல்வ மணிகண்டன் தொட்டம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதிய புதுப்பட்டி குமார் புதுப்பட்டி குமார். வளைவு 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 எச்சரிக்கை எச்சரிக்கை வளைவு. பசு நிக்குது பசு நிக்குது பசு நிக்குது. ஓட்டாளிகள் பசு நிக்குது, ஓடுங்க பசு நிக்குது பசு நிக்குது பசு நிக்குது. ஓடாத கொட்டாமி, யாரும் ஓடாத, யாருமே ஓடாத. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குறைபாறை வளையலாம் புதுப்பட்டி குமாரா இளநிப்பட்டி சமுத்திர கனியா. மீண்டும் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லயாசிரி பெருமாள்பட்டி லயாசிரி பெருமாள்பட்டி. மூன்றாவது வந்து முதலில் கொடியெடுத்து முதலாவது, ஆமா முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கார். பந்தயத்தில் முதலாவதாக பவிவசந்த் எட்டிப்பட்டி பவிவசந்த் எட்டிப்பட்டி ஹரிச்சந்திர தேவத்துணை நந்தகுமார் மணக்கரை நந்தகுமார் மணக்கரை ஓட்டி வந்த சாரதி எட்டிப்பட்டி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லயாசிரி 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 பெருமாள்பட்டி லயாசிரி பெருமாள்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிறைப்பாறை மலையான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு மாரிமுத்து ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஞ்சை விக்னேஷ் பாஞ்சை விக்னேஷ் பாஞ்சை ஓட்டி வருகின்ற சாரதி இளையப்பட்டி சமுத்திரகனி.
ஓட்டியா ஓட்டியா.
நான்காவதாக நான்காவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கொட்டப்பட்டியா பெருமாள் பட்டியா பாஞ்சையா பாஞ்சால குறிச்சியா பாஞ்சையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அதுக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு, ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் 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 பாஞ்சை மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது லயாஸ்ரீ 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 பெருமாள் பெட்டி பெருமாள் பெட்டி. நான்காவதாக மணிகண்டன் செல்வ மணிகண்டன் தொட்டம்பட்டி. எல்லாரும் வேற யாரும் ஓடாத, தயவுசெய்து சொல்ற மைக்கில சொல்ற யாரும் ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத, கோட்டுக்கு முன்ன யாரும் ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத, தயவுசெய்து ஓடாத, யாரா இருந்தாலும் பரவாயில்ல தம்பி, யாரும் ஓடாத. இரண்டாவதாக வந்து கொண்டு இருப்பது இரண்டாவதாக ஆறுதலின் இயேசு மாரிமுத்து, ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் விக்னேஷ் பாஞ்சை ஓட்டி வந்த சாரதி எதிரைப்பட்டி சமுத்திர கனி. மூன்றாவது மாடு பிடிச்சிக்க, மாடு பிடிச்சிக்கோங்க. மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது லயாஸ்ரீ லயாஸ்ரீ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நாளைக்கு எடுத்துடணும். விக்கி இங்க பாரு.
கடை.